ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் வெயில் இன்னும் வரல, ஒரே பனிமூட்டமாக இருக்குது. நாங்கள் அப்படியே வந்தோம் ஆற்றுக்குள்ளே தண்ணி கிடக்கா இல்லையான்னு பார்க்குறக்காக. எந்த தவளையும் தண்ணி இல்லை, மழையும் வரல. பாவம் விவசாயிகள்லாம் விதைச்சிருந்தாங்க, எல்லாமே கருகி போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் காப்பீடு திட்டத்தை கொடுங்க. விதைச்சது உழுதது எந்த பலனுமே இல்லாமல் போச்சு. அப்படியே கருகி போய் நிற்கிது. மனசே ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு விவசாயி வந்து நெல்லை விதைக்கிறான், அது பயிர் வரும், இந்த வருஷமாவது எப்படியாச்சும் வெள்ளாமையை பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கருகி போகும்போது மனசு உடஞ்சிட்றான். என்ன கவர்மெண்டில் எப்படியாச்சும் இந்த விவசாயத்துக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எதுக்காக நான் இதுக்குள்ளே வந்தேன்னா, தண்ணி இருக்கான்னு பார்க்க வந்தேன். எங்கேயுமே தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே நல்லா காற்றா தூக்கமாக வருது. இங்கே உட்காந்தாலே நல்லா சொர்க்கம் மாதிரி இருக்கும் எங்கள் ஊர். ப்ளீஸ் எல்லோரும் எங்கள் ஊருக்கு வாங்க, கோயிலுக்கு வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டி கட்டி போடுங்க. இங்கே வந்து எங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ்னால் அம்மா இருக்காங்க. ஒரு 4-5 பேருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லை. எங்கள் சொந்தக்கார முதற்கொண்டு குழந்தையே இல்லை. அவங்க எப்படின்னா வீட்டில் நல்லா சமைச்சு அங்காளேஸ்வரிக்கு படையல் போட்டு, படையல் போட்டோன்னே அதை வந்து அதை வச்சுருவாங்க, அதை யாருக்காவது கொடுத்துருவாங்க. நம்ம கொண்டு போகிற மிச்ச சாப்பாடை அந்த இடத்துல ஒரு நல்ல இடமா பார்த்து நல்லா கழுவி விட்டுட்டு மண் சோறு சாப்பிடுவாங்க. மண் சோறுனா மண்ணில் போட்டு சாப்பிட்றதில்ல, தரையை நல்லா கழுவிட்டு இலை இல்லாமல் அதில் போட்டு சாப்பிடுவாங்க. இதை யார் செய்வா அப்படின்னா எங்கள் அம்மா செய்வாங்க. அவங்க மக்களை பெற்ற மகராசி. அவங்க கையால் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா, எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா 4 வாரம் இல்லை 5 வாரம் இதை தொடர்ந்து செய்யணும். கண்டிப்பாக செய்யணும். குழந்தை இல்லாதவங்க மெனக்கெடணும். மெனக்கெட்டால் தான் ஒரு விஷயம் கிடைக்கும். சும்மா வீட்டில் உட்காந்துருந்தா கிடைக்காது. எத்தனை ஹாஸ்பிட்டல் போயும் குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து இந்த விஷயத்த செஞ்சு குழந்தை பிறந்திருக்கு. இது வந்து நானும் 2 குழந்தைக்கு தாய் அப்படின்றனால இந்த குழந்தை இல்லாதவங்க வருத்தப்படுவாங்க. அந்த அவங்களுக்காக அவங்க மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கணுன்றக்காக இந்த விஷயத்த நான் செய்கிறேன். இது வந்து எங்களுக்காகவோ எங்களுக்கு நீங்கள் காசு கொடுப்பீங்களுக்காகவோ நான் இதை சொல்ல வரல. நான் ஏழை, நீங்கள் வந்து எனக்கு காசு கொடுக்குறதுனால அதை வச்சு நான் கோடீஸ்வரரில் ஆக போகிறதில்ல. 4 பேர் மனசும் வயிறும் நிறைஞ்சா நமக்கு அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, எங்கள் மாமா இங்கே தான் இருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்த வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எத்தனை ஹாஸ்பிட்டல் போனாலும் கிடைக்கல அப்படின்னா எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி இருக்காங்க. அவங்க குழந்த வரம் கொடுக்குறவங்க. இங்கே இருளாயி இருக்காங்க. அவங்களுக்கு தொட்டி கட்டி போட்டுட்டு ஒரு ஒரு 5 குழந்தை இல்லை ஒரு 7 குழந்தை, உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 5 வாரம் இல்லை 4 வாரம் உங்களுக்கு குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. எங்கள் அம்மா இங்கே செஞ்சுருக்காங்க. ஒரு 4 பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால அந்த பலனையும் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் நன்றி மறந்துடுவாங்க. <laughs> இதை நான் மெயினாக சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை கூட அவங்க எடுத்து கொடுத்ததில்ல. நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் ஒன்றும் காசும் கொடுக்க வேணாம், பணமும் கொடுக்க வேணாம். அவங்க வந்து மக்களை பெற்றவங்க. அவங்க கையால் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் குழந்த கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கும். இது நான் சொல்கிறேன். நடக்கலைன்னா அதுக்கு அந்த ஆண்டவனை நம்ம சாட்சியாக கூப்பிட்டுக்கலாம். சரியா? நம்ம அந்த ஆண்டவனுக்கிட்ட கேட்போம். கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, வந்து இந்த விஷயம்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லாதவங்க இந்த விஷயத்தெல்லாம் மெனக்கெடணும். மெனக்கெட்டால் மட்டும்தான் ஒரு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. குழந்தை வந்தோன்னே சீ சனியனே போ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த குழந்தைக்காக நீங்கள் எவ்வளோ அசிங்க பேச்சு வாங்கியிருப்பீங்க, ஒரு நல்லது கெட்டது போக முடியாமல் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அப்போ அந்த குழந்தை கிடைக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? இந்த விஷயத்தை நீங்கள் மெனக்கெடணும். மெனக்கெட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வாய்ப்பு உண்டு, உண்டு, உண்டு. 100% நான் சொல்கிறேன். நான் படிக்காதவ, நான் சொன்னால் நீங்கள் எல்லாம் கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் இங்கே ஒரு 4-5 பேர் நான் வேணாலும் கூப்பிட்டு காட்டலாம். அவங்க லைவுக்கெலாம் வரமாட்டாங்க, ஃபோனில் முகமும் காட்ட மாட்டாங்க. எங்கள் சொந்தக்காரவங்களே 10 வருஷமாச்சு குழந்தை இல்லாமல். இப்போ அழகாக லட்டு மாதிரி 2 குழந்தைங்கள வச்சுருக்காங்க. எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு வளகாப்பு, ஒரு ஃபங்க்ஷனு, எதுக்குமே நம்ம போக முடியாது. நான் ஒரு மஞ்சள் நூல் இல்லாமல் எந்த விஷயத்துக்குமே நான் போக முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி நான் எல்லா இடத்துக்கும் நான் போகலாம். ஆனால் வந்து நம்ம அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சமுதாயம் வந்து நம்மளை ஒரு தப்பான பிம்பமாக ஆக்கி விட்டுறாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனாலே என்னையை ஏற்றுக்கிட்டு என் குழந்தைய யார் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்காக நான் காத்திருக்கலை. எங்கள் வீட்டுக்காரர் இறக்கும் போதே சொன்னார், நீ வந்து சொந்த பந்தத்தெல்லாம் நம்பாதம்மா, உனக்கு என்ன வேணுமோ நீ அதை செஞ்சுக்க, ஆனால் பிள்ளைங்களை என்றைக்கும் கைவிட்டுறாத அப்படின்னு. இன்றைக்கி என் மகளுக்கு 20 வயசு ஆக போகுது. வளர்த்து ஆளாக்கி சாதிச்சு வச்சுருக்கேன். என்ன இந்த விஷயத்துக்காக நான் சொல்கிறேன், குழந்தைங்கள வந்து ஒரு கணவன் இல்லாமல் குழந்தை வந்து வளர்த்தரலாம். அது தப்பாக ஒரு பேர் சொல்லுவாங்க, நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து ஒரு தகப்பன் வந்து 2 குழந்தைங்கள வச்சு வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவர் இன்னொரு துணையை தான் தேடி ஆகணும். இப்போ நான் எப்படி தேடிக்கிட்டேன் அந்த மாதிரி. ஆனால் நான் வளர்த்ததுக்கு அப்புறம் தாங்க தேடிக்கிட்டேன். ஏன்னா யாருமே 2-3 பேர் பார்த்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ வந்து குழந்தைங்கள ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்து எங்களோட வந்து இரு அப்படின்னு. அப்படி ஒரு வாழ்க்கை மயிரே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். சாரி, தப்பாக சொல்லிட்டேன்.
அப்படி எனக்கு தேவையில்லை. என் பிள்ளைகளை நான் கஷ்டப்பட்டு பெற்று ஆளாக்கி என் புருஷன் என்னை கடனோட விட்டுட்டு இறந்து போயிட்டார். நான் ஒரு ஹோட்டல் வச்சுருந்தேன், இறந்து போயிட்டார். என்னோடய வாழ்க்கையை தான் நான் சொல்கிறேன். நான் கதையாவோ பிம்பமாவோ நான் இதை நடிச்சுலாம் நான் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். என் குழந்தைங்களுக்காக தான் இந்த ஊருக்கு வந்தேன், வளர்த்தேன், ஆளாக்கிட்டேன். நாளைக்கு நம்ம வீடு வாசல் இல்லைனாலும் பரவாயில்ல, அதுங்க கல்வின்ற ஒரு விஷயத்த கற்றுக்கிருச்சுங்கன்னா நம்ம எங்கே வேணாலும் போயிருக்கலாம். இங்கே இருக்கிற எனக்கு மானாமதுரையில் ஒரு வீடு பிடிச்சி இருக்க தெரியாமையா இருக்கேன்? தெரியும். ஏன்னா இங்கே உள்ள சூழல் வேறு, இங்கே அதிகமான ஆளுக இல்லை. பிள்ளைங்க வந்து தப்பான பழக்க வழக்கத்துக்குள்ளே போயிடும். ஏன்னா எனக்கு ஒரு துணை இல்லாமல் அதுங்களை போய் நம்ம கண்டிச்சாலும் அதுங்க வந்து வீட்டு நிலமையை இன்றைக்கி உள்ள பிள்ளைங்கள்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து கிராமத்தை சூஸ் பண்ணி இங்கே வந்தேன். நான் பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசுவேன், ஏன்னா நான் ஃபாரின்லாம் போயிருக்கேன். சரியா? அதனால் எதுவும் என்ன அந்த அக்கா படிக்கலைங்குது, இங்கிலீஷ்லாம் பேசுது அப்படின்னு சொல்லாதீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், 6வது வரைக்கும் படிச்சிருக்கேன். 7வது பாஸு. எங்கள் அப்பா ஸ்கூல்லேருந்தே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார், ஹோட்டலுக்கு ஆள் இல்லைன்னு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் நான் வந்து நடிக்கவோ யார்கிட்டையும் பொய் சொல்லவோன்ற அவசியம் எனக்கு தேவைப்படாது. நான் அப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படி தான் நான் பேசுவேன். என்ன வேறு மாதிரி பேசியிருப்பேன், இப்போ வேறு மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மீடியா வந்து நமக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளை தப்பான ஒரு கதையில் வந்து இழுத்து விட்டு நம்மளை பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க. அதனால தான் நான் அந்த விஷயத்தில் ரொம்ப பேசாமல் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன என்னைய புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து லைக் போடுவாங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் போடுறேன். கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க, குழந்தை வரம் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். 100% சொல்கிறேன். எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா அக்கா இங்கேயே தான் இருக்கேன், கடை வச்சுருக்கேன். கவிதா அக்கானா இங்கே 2 கவிதா இருக்காங்க, நான் கடைக்கார கவிதா அக்கா அப்படின்னு சொல்லி வாங்க. என்னால் முடிஞ்ச என்ன உதவியோ உங்களுக்கு நான் செய்கிறேன். ஓகேவா? எந்த ஊரில் இருந்து பார்த்தாலும் சரி, உங்களுக்கு குழந்தை வரம் எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி கொடுப்பா. நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஆலயத்துக்கு வாங்க கண்டிப்பாக.
ஊர் சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
ஏன் அவங்களுக்கு தெரியும், என்னைய பார்க்குறவங்களுக்கு தெரியும். சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மானாமதுரை, மானாமதுரைக்கு அங்கிட்டு 16 வேதியந்தல்னு வரும், சிவகங்கையிலே வரும். நீங்கள் எங்கே இருந்து இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரூ பஸ்ஸு எங்கள் வேதியந்தலில் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. வேதியந்தலில் இங்கே 1 கிலோமீட்ரு நடந்து தான் வரணும். யாரும் ஆட்டோலாம் இங்கே ஒரு வசதியும் இல்லை, நடந்து தான் வரணும். பொறுமையாக பைய நீங்கள் நடந்து வந்து சாப்பாடெலாம் கூட கட்டிக்கிட்டு வாங்க. வந்தீங்கன்னா இங்கே எங்கள்கிட்ட இங்கே பொங்கச்சோறு கண்டிப்பாக தருவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். சாப்பாடு வேணும்னாலும் எனக்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு சமைச்சு கூட போடுவேன். நான் சமையக்காரி தான். சரியா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். எங்கள் ஊருக்கு மறக்காமல் வாங்க.